Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே மஞ்சத்தூள் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மஞ்சள் சாப்பிட்றதுனால, நம்ம உணவில் சேர்த்து கொள்வதனால உடம்புல வந்து நம்மளுக்கு ஏற்படும் பல நோய்களுக்கு மருந்தாக பயன்பட்டு வருகிறது. மஞ்சளில் பார்த்திங்கன்னா குர்குமின் என்ற வேதிப்பொருள் நிறைய அடங்கி இருக்குது. இதுதான் வந்து பசு மஞ்சள், பச்சை மஞ்சள்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா தை மாதங்களில் நம்மளுக்கு நிறையா கிடைக்கும் இந்த பசு மஞ்சள். அப்போ நம்ம வாங்கி இதை சேகரித்து வீட்டிலே நம்ம மஞ்சத்தூள் அரைச்சிக்கலாம். இந்த மஞ்சளில் வந்து குர்குமின் நிறையா இருக்கிறதுனால புற்றுநோய் திசுக்களை வந்து வளர விடாமல் புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கும் தன்மை இந்த பசு மஞ்சளுக்கு நிறையா இருக்குது. மூளையின் செயல்பாட்டை தூண்டி ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இந்த மஞ்சளை நல்லா நம்ம கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சிங்கன்னா அந்த தண்ணியிலே சத்து எல்லாமே வந்து இழுத்துக்கும், மஞ்சளோட சத்து எல்லாமே. அதனால் இப்படி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் மஞ்சளோட சத்து எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். தினமும் நம்ம இந்த பசு மஞ்சளை வந்து உணவில் நிறைய சேர்த்து கொள்வதனால கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும், உடலில் தங்கி இருக்கும் கெட்ட கொழுப்பை நீக்கும்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடுச்சு. பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன். நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது, கேரட் கலரில் இருக்குது. நல்லா ஆறிட்டுன்னு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் ஒரு மூணு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெயிலில் காஞ்சாதான் நம்ம மிக்சிலே நல்லா பவுட்ரு பண்ணி எடுக்க முடியும். இப்போ நல்லா வெயிலில் காஞ்சிட்டுனா பாருங்கள், நல்லா சுருங்கிருச்சு பாருங்கள் மஞ்சள் எல்லாமே. நல்லா காய வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. கேப் விட்டு கேப் விட்டு தான் நீங்கள் மிக்சியில் அரைக்கணும். ஃபுல்லாக கண்டினியூஸாக நீங்கள் அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்சியோட ஹீட்னால் இந்த பவுட்ரு வந்து ஈரப்பதம் ஆகிடும். அப்புறம் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து மஞ்சள் வந்து கெட்டு போயிடும், ஃபங்கஸ் வந்துடும். அதனால் நல்லா கேப் விட்டு ஆற விட்டு ஆற விட்டு ஒரு மூணு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக ஃபைன் பவுட்ரு ஆகிடுச்சி. தினமும் பாலில் வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டு குடிப்பதனால இப்போ குளிர்காலத்தில் ஏற்படும் சளி, இருமல், வீசிங் போன்ற பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடலாம். சித்த மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, தினமும் வந்து இந்த பசு மஞ்சத்தூளை வந்து சர்க்கரை நோயாளிகள் ஒரு மாதத்துக்கு பால்லையோ இல்லாட்டி தண்ணிலேயோ கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிக விரைவில் சர்க்கரையின் அளவு வந்து கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. ஒரு மாதத்துலேயே சர்க்கரையின் அளவு வந்து குறையும்னு சொல்லியிருக்கிறாங்க. பசு மஞ்சளை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தீபா ஆரோக்கிய சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.